ஸ்ரீ அங்காளி சக்தி பீடத்திற்கு உங்கள் அனைவரையும் நான் வரவேற்கிறேன். நாம் இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, அனைவருக்கும் பயனளிக்கக்கூடிய தேவதை உபாசனை பற்றி பார்க்க போகிறோம். இப்போ எல்லாமே எங்கிட்ட என்ன கேட்குறாங்க அப்படின்னா, எங்களுக்கு வந்து பயனளிக்கக்கூடிய ஒரு எளிமையான தேவதை உபாசனை கொடுங்க, எளிய முறையாகவும் இருக்கணும், நல்லா பவர்ஃபுல்லாகவும் இருக்கணும்னு கேட்குறாங்க. அவங்களுக்கும் கேட்குற அவங்களுக்கு மட்டும் இல்லை, அவங்களுக்காகவும் அனைத்து சாமானிய மக்களும் பயனடையணும்னு. அப்புறம் மற்ற தெய்வங்களை உபாசனை எடுக்க கஷ்டமாகவும் இருக்குது, கொஞ்சம் பயமாகவும் இருக்குன்னு சொல்கிறவங்க இந்த தேவதை உபாசனை எடுத்து பலன் அடைஞ்சிக்குங்க. ஏன்னா ரொம்ப எளிமையாக இருக்கும், ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும், அனைத்து விஷயத்துலேயும் உங்களுக்கு உதவியாக இருக்கும். ஏன்னா இது வந்து ஒரு காரிய சித்தி தேவதை, சரிங்களா? இது வந்து தேவதை உபாசனை. முதல்ல இந்த தேவதையோட பேரை பார்ப்போம். கோவர்த்தினி தேவதை, சரிங்களா? கோவர்த்தினி தேவதை. இதோட பயன் என்ன அப்படின்னா, உபாசனை எடுத்து வழிபடுறவங்களுக்கு நம்ம நினைக்கிற விஷயத்த, கேட்குற விஷயத்த ஏதாவது ஒரு வழியில் வந்து நம்மள்கிட்ட வந்து கொண்டு வந்து சேர்த்துரும், சரிங்களா? ஏதாவது ஒரு வழியில், ஒரு பணம் காசாக இருக்கட்டும், ஒரு காரியமாக இருக்கட்டும், ஏதாவது ஒரு வழியில் நம்மள்ட்ட வந்து கொண்டு வந்து சேர்த்துரும். அது மட்டும் இல்லாமல் இந்த தேவதை பெரும்பாலும் எதுக்கு பயன்படுத்துவாங்க அப்படின்னா, சூதாட்டம், லாட்ரி, சரிங்களா, போட்டி, இதுக்கு பயன்படுத்துவாங்க. அது மட்டும் இல்லாமல் மாந்திரீகத்தில் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக வேலை செய்யும். என்ன பவர்ஃபுல்லாக அப்படின்னா, கருமுறை மாந்திரீகத்துக்கு, சரிங்களா, உருமுறை கிடையாது, கருமுறை மாந்திரீகத்துக்கு வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக வேலை செய்யும். அதிகமாக எங்கள்கிட்ட வந்து சூதாட்டம், லாட்ரி, போட்டி அதுக்கு தான் வாங்கி பயன்படுத்துவாங்க. ரொம்ப அருமையாக வேலை செய்யும். நல்லா கவனிச்சுக்குங்க. இந்த தேவதை வந்து சாந்தமான தேவதை கிடையாது, உக்கிர தேவதை, சரிங்களா? உக்கிரமான தேவதை. முதல்ல இந்த உபாசனைக்கு தேவையான பொருட்களை பார்ப்போம். எளிமையான பொருட்கள் தான். ரொம்ப நீங்கள் வந்து இதுக்கு வந்து வேறு எடுக்கணும், எந்திரம் வரையணும் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. ஃபஸ்ட்டு அதுக்கான வந்து பொருட்களை பார்ப்போம். மண்ணில் செஞ்ச ஒரு பெண் உருவ சிலை, சரிங்களா? ஒன்றும் தவறு இல்லை, நீங்களே களிமண்ணில் செஞ்சாலே செஞ்சுக்கலாம். இல்லையா அந்த பானை வைக்கிறாங்களா அவங்கள்ட்ட போய் கேளுங்க. மண்ணில் செஞ்ச ஒரு பெண் உருவ சிலை சின்னதாக வாங்கிக்கிங்க. அப்புறம் வந்து மல்லிகைப்பூ மாலை. இந்த தேவதைக்கு நல்லா தெரிஞ்சுக்குங்க, அசைவமோ சைவமோ படையல் கிடையாது. சாப்பாட்டு முறைகளோ பழங்களோ தேங்காய் பழமோ கிடையாது. மிட்டாய்கள், சரிங்களா? இந்த குழந்தைங்களாம் சாப்பிடுவோம்ல, இந்த ஆரஞ்சு மிட்டாயி, கல்கண்டு, தேன் மிட்டாயி, இது மாதிரி இனிப்பு, சரிங்களா? இந்த மிட்டாய் மட்டும்தான் படைக்கணும். இந்த மிட்டாய்கள் தேவைப்படும். இந்த தேவதைக்கு இனிப்பு மட்டும்தான் வைக்கணும். அசைவம், கறி, சாப்பாடு, படையல், பழங்கள் எதுவுமே வைக்கக்கூடாது. அப்புறம் தண்ணீர் வைப்பதுக்கு வந்து ஒரு சின்ன கலையம், மண் கலையம், சரிங்களா? ஒரு நெய் தீபம், நல்ல வாசனை உள்ள சாம்பிராணி, சூடம், அவ்வளவுதான்.
தேங்காய் வாழைப்பழம் கிடையாது, பழங்களும் எதுவுமே கிடையாது, வைக்கக்கூடாது. அவ்வளவுதான். ரொம்ப எளிமையான பொருட்கள் தான். சரிங்களா? சரி, பூஜை எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த உபாசனை ஆரம்பிக்கக்கூடியதுக்கு சிறந்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா நிறைஞ்ச பௌர்ணமி இரவில் தான் ஆரம்பிக்கணும். குளிச்சு முடிச்சு சுத்தமாக உங்கள் பூஜை அறைக்கு வந்துடுங்க. அப்புறம் நீங்கள் வாங்கின அந்த பெண் சிலையை வந்து உருவச்சிலையை வந்து மஞ்சள் கழுவி சுத்தம் பண்ணுங்க. மஞ்சள் குங்குமம் பொட்டு வைங்க. ஒரு இலை விரித்து அதில் வந்து இந்த சிலையை வைங்க. சிலையை வச்சதுக்கப்புறமேட்டு மல்லிகைப்பூ மாலை வந்து அவங்களுக்கு வந்து சாத்துங்க. அப்புறம் நெய் தீபம் ஏற்றுங்க. நல்லா வாசனை நிறைஞ்ச சாம்பிராணி போடுங்க. சரிங்களா? வாசனையாக இருக்கணும். அப்புறம் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் மிட்டாய்கள் வைங்க. மிட்டாய்கள், இனிப்பு பண்டங்கள், கற்கண்டு. சரிங்களா? கற்கண்டுனா ரொம்ப சிறப்பானது. கற்கண்டு வைங்க. மற்ற எதுவும் வைக்கக்கூடாது. அப்புறம் சின்ன மண் கலையத்தில் வந்து தண்ணீர் வைங்க. அவ்வளவுதான். இதான் படையல். தரையில் ஒரு விரிப்பு விரித்து அதன் மேலே பத்மாசனத்தில் வந்து அமர்ந்துக்குங்க. சரிங்களா? ரொம்ப முக்கியம், நல்லா கவனிங்க. இந்த உபாசனை எடுக்கிறதுக்கு கண்டிப்பாக நீங்கள் வந்து உடற்கட்டு போட்டிருக்கணும். சரிங்களா? இல்லையா உடற்கட்டு மாலை ஆச்சுன்னா கண்டிப்பாக அணிஞ்சிருக்கணும் சொல்லிட்டேன். இது இல்லாமல் இந்த உபாசனை எடுக்காதீங்க. ஏன்னா ரொம்ப சக்தி வாய்ந்தது, ரொம்ப பவர்ஃபுல்லானது. நீங்கள் உடற்கட்டு போடல அப்படின்னா கண்டிப்பாக பிரச்சனை ஆயிரும். சரிங்களா? ஏன்னா இது ஏற்கனவே சொன்னது தான். இது சாந்தமான தேவதை கிடையாது, உக்கிரமான தேவதை. சரிங்களா? உடற்கட்டு போடல அப்படின்னா பிரச்சனை ஆயிரும், இப்பயே சொல்லிட்டேன். சரிங்களா? விரிப்பில் கிழக்கு முகமாக பார்த்தவாறு அமர்ந்து உடற்கட்டு போட்ட பின்னாடி பத்மாசனத்தில் அமர்ந்து நான் கொடுக்குற மந்திரத்தை வந்து பொறுமையாக நிறுத்தி நிதானமாக அழுத்தம் திருத்தமாக உரு கொடுங்க. சரிங்களா? உங்கள் உச்சரிப்பு வந்து தெளிவாக இருக்கணும். கடகடன்னு வேகமாக சொல்லக்கூடாது. தேவையில்லாத இது விளையாட்டுக்கு அனாவசியமாக பயன்படுத்தாதீங்க. சரிங்களா? ஏன்னா வந்து ஒரு நாளைக்கு வந்து 108 மந்திரம் மட்டும்தான் நீ வந்து உரு கொடுக்க போகிறீங்க. அதிகப்படிலாம் கொடுக்கக்கூடாது. 108 மந்திரம் தான் ஒரு முறை ஒரு நாளைக்கு உரு கொடுக்கணும். 21 நாளைக்கு கொடுக்கணும். சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன், ரொம்ப பொறுமையாக நிதானமாக உச்சரிக்கணும். இந்த மந்திரம் வந்து தேவ உபாசனை எடுக்கிறப்ப கண்டிப்பாக விரதம் இருக்கணும். மது மாது சூது எதுவுமே இருக்கக்கூடாது. சுத்தபத்தமாக இருக்கணும். 21 நாள் இந்த மந்திரம் சொல்லிட்டீங்க அப்படின்னா இந்த மந்திரம் உங்களுக்கு வந்து சித்தி ஆகிரும். சரிங்களா? சித்தி ஆகிடுச்சு அப்படின்னா இந்த தேவதை வந்து ஒரு அழகான பெண் ரூபத்தில் வந்து கனவுல கண்டிப்பாக உங்களுக்கு காட்சி கொடுப்பாங்க. கனவுல மட்டும் தான் கொடுப்பாங்க, நேரில் கண்டிப்பாக கொடுக்க மாட்டாங்க. சரிங்களா?
அப்புறம் இந்த சிலையை உங்கள் பூஜை அறையில் வைங்க, தைரியமாக வைக்கலாம், பயப்படலாம் தேவையில்லை, எதுவும் தவறும் கிடையாது. சரிங்களா? பூஜை அறையில் வச்சு வழிபாடு பண்ண ஆரம்பிங்க. வழிபாடுனா ரொம்பலாம் கிடையாது. சரிங்களா? உங்களுக்கு எந்த விஷயம் தேவையோ அந்த கோரிக்கையை வந்து மனசார வேண்டி இந்த தேவதைகிட்ட வந்து கோரிக்கையாக வைங்க. சரிங்களா? இந்த கோரிக்கை வைக்கிறப்ப மந்திரம் எதுவும் சொல்லணுமா அப்படின்னா கிடையவே கிடையாது. சரிங்களா? மந்திரம்லாம் கொடுக்க தேவையில்லை. இதை நீங்கள் வந்து இந்த தெய்வத்தை பார்த்து கோரிக்கை, நியாயமான கோரிக்கை வச்சாலே நீங்கள் நினைக்கிற விஷயம், கேட்குற விஷயம் கண்டிப்பாக சொல்கிறேன் 100% உங்கள்கிட்ட வந்து சேரும். சரிங்களா? நீங்கள் மனசால் நினச்சாலே போதும், உங்களுக்கு 100% நீங்கள் கேட்குற விஷயம் ஏதோ ஒரு ரூபத்தில் பணமாக இருக்கட்டும், உதவியாக இருக்கட்டும், காரியம் எதாக இருந்தாலும் வந்து கண்டிப்பாக நடக்கும். சரிங்களா? அதுதான் இந்த தேவதையோட சிறப்பே. இது கேட்கலாம், இது பெண்களும் வழிபடலாமா அப்படின்னு கேட்கலாம், தாராளமாக வழிபடலாம். ஆனால் இதை வந்து பெண்கள் வந்து உபாசனை எடுக்கக்கூடாது. நல்லா புரிஞ்சுக்குங்க, பெண்கள் வந்து உபாசனையை எடுக்கக்கூடாது. இந்த மந்திரத்தை பெண்கள் வந்து குளிச்சு முடிச்சு தினைக்கு 21 முறை மட்டும் சொல்லுங்கள். மனசார அந்த தெய்வத்தை வந்து ஒரு தாயாக நினச்சி, எப்படி தாயாக நினச்சி 21 முறை சொல்லிவிட்டு உங்கள் கோரிக்கையை வைங்க. சரிங்களா? அவ்வளோதான். இதை வந்து உபாசனை எடுக்காதீங்க. பெண்கள் உபாசனை அவங்க எடுக்க தேவையில்ல. 21 முறை மந்திரத்தை சொல்லிவிட்டு அந்த தாயை அவங்கள வந்து தாயை நினச்சிக்கிட்டு வழிபாடு பண்ணாவே கண்டிப்பாக சொல்கிறேன், நீங்கள் கேட்குற விஷயம், நீங்கள் நினைக்கிற விஷயம் முழுமையாக நடக்கும். இல்லை இதில் வந்து எல்லளவு சந்தேகம் வேண்டாம். அப்புறம் இந்த உபாசனை எடுத்துட்டீங்க, இந்த வழிபாடு பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வெளியே யார்ட்டையும் சொல்லக்கூடாது. நம்ம சொன்னோம்னா கண்டிப்பாக நமக்கு வந்து பலன் அளிக்காது. ரகசியமாக வச்சுக்குங்க. தேவதை சித்து எடுத்து வச்சுருக்கோம்னு யார்கிட்டையும் சொல்லவே கூடாது, சொல்லிடாதீங்க. இந்த தேவதை உபாசனை எடுத்ததுக்கப்புறம் யார் வீட்டில் போயும் நம்ம வந்து சாப்பிடக்கூடாது. ரொம்ப சுத்தபத்தமாக இருக்கணும். நான் சொல்லிட்டேன், பூஜை பண்ணுறது ரொம்ப பெரிய விஷயம் கிடையாது, எளிமை முறை தான். ஆனால் ரொம்ப கவனமாக ரகசியமாக பயன்படுத்துங்க, யாருக்கிட்டையும் சொல்லாதீங்க. மனைவிக்கிட்டேயோ அல்லது கணவன்கிட்டேயோ கூட சொல்லக்கூடாது. திரும்ப சொல்கிறேன், பலிக்காது. ஏன்னா பலிக்காது. இப்போ இந்த தேவதை என்கிட்ட எல்லாமே எதுக்கு வாங்குவாங்க அப்படின்னா, ஏற்கனவே சொன்னது தான், சூதாட்டம், லாட்ரி, ஒரு போட்டி, அதுக்கு வந்து அதிகமாக வாங்கி கேட்டு வாங்கி பயன்படுத்துவாங்க. ஆனால் இது மாந்திரிகம், அதுக்கு பயன்படும். கருமுறைக்கு, ஏவலுக்கு, குறிக்கு, இது எல்லாத்துக்கும் பயன்படும். சரிங்களா? சூதாட்டம் லாட்ரிக்கு அருமையாக வேலை செய்யும். நாம் ஒருத்தவங்கள பணம் கேட்குறோம், அவங்க சரி இந்தா வச்சுக்கோ, நான் அப்புறமேட்டு நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு நம்மள்ட்ட சொல்லி மனசு மாதிரி கொடுத்துட்டு போயிடுவாங்க. சரிங்களா? நீங்கள் நினைக்கலாம் இதெல்லாம் உண்மையா, நீங்கள் சொல்கிற நம்புற மாதிரி இருக்குதா அப்படின்னு நினைப்பாங்க. சரிங்களா?
நான் வந்து இதை வந்து எப்படி சொல்கிறேன்னு தெரில. இதை வந்து பயன்படுத்தி பாருங்கள். இது முழுக்க முழுக்க வழிபாட்டில் இப்போ இருக்கிற ஒரு தேவதை, சரிங்களா? எளிமையான இதை விஷயமாக தான் கொடுத்துருக்குறேன். நம்பிக்கை இல்லாதவங்க கூட பயன்படுத்தி பாருங்கள், சரிங்களா? ரொம்ப அருமையாக பவர்ஃபுல்லாக வேலை செய்யும், சரிங்களா? ஆனால் என்ன, கவனமாக பண்ணணும், நம்பிக்கையாக பண்ணணும், சரிங்களா? அப்புறம் அனைவருக்கும் நன்றி. அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.